லேலூயா, லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 8வது வசனத்துக்கு முன்பதாக இந்த 7வது வசனம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரனானேன். இப்போ எந்த விசுவாசியும் ரட்சிப்பும் சரி ஊழியமும் சரி எப்படி தான் நம்மளுக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாராம்? அவருடைய கிருபையினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் கிருபைன்னு சொல்றவங்க கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். அவருடைய கிருபையினாலே நமக்கு எல்லாம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் எதற்காக இந்த கிருபைகளை தருகிறார் என்பதை ரெண்டு காரியத்தை பவுல் இந்த எபேசியர் 3ஆம் அதிகாரத்திலே சொல்றார். எனக்கு கிருபை அளிக்கப்பட்டது உண்மைதான், ஆனால் அந்த கிருபை எதற்காக அளிக்கப்பட்டிருக்கிறது? கிருபை ஏன் ஆண்டவர் தர்றாரு? அப்போ பவுல் சொல்லும்போது அவர் எனக்கு கொடுத்திருக்கிற வரங்கள், கிருபா வரங்கள், எனக்கு கொடுக்கிற அபிஷேகம், எனக்கு கொடுத்த அழைப்பு எல்லாம் சரிதான், அதோடு சேர்த்து எனக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த கிருபை நான் எதனால இந்த கிருபையை நான் பயன்படுத்துகிறேன்? கிருபை என்னை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? கிருபை தேவன் எதற்காக எனக்கு தந்திருக்கிறார் என்பதை பவுல் தெளிவாக சொல்லுகிறார். பாருங்க, 8வது வசனத்தில் அவர் சொல்றாரு, பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை
புறஜாதிகளிடத்தில்
புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமா அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அப்ப கிருபை ஏன் ஆண்டவர் அளிச்சாருன்னா, புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க தேவன் நமக்கு கிருபை அளித்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. உங்களுக்கு ஏன் ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறாரு?
ஹல்லேலூயா.
சும்மா ஏதோ வேடிக்கை பார்க்க கிருபை தரல, புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் ஏதோ ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை தோறும் சபைக்கு போகிறோம், ஆராதிக்கிறோம், தசமா கொடுக்குறோம், காணிக்கை கொடுக்குறோம், அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறது அல்ல. உங்களுக்கு கிருபை ஆண்டவர் தந்தார். ஏன் உங்களை அழைச்சார்? ஏன் உங்களை அபிஷேகித்திருக்கிறார்? ஏதோ வேடிக்கை பார்க்க அல்ல, ஏதோ ஒரு சும்மா வேடிக்கை பார்க்கிற விசுவாசிகளாய் அல்ல, ஏதோ நேரம் போக்குறதற்கு வருகிற விசுவாசிகளாய் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபை ஏனென்றால் சுவிசேஷம் புறஜாதிகளுக்கு அறிவிக்க தேவன் இந்த கிருபை உங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. இப்படி சொந்த வேலைகளை செய்வதற்காக கிருபை ஆண்டவர் தரல. ஏதோ சோறு பொங்குறோம், குழம்பு வைக்கிறோம், பிள்ளைகளை பார்க்குறோம், மருமக்குமாரை பார்க்குறோம், பேர பிள்ளைகளை பார்க்குறோம், இதற்காக கர்த்தர் உங்களுக்கு கிருபை தரல. இது உலகத்தாருன்னு செய்கிறான். இதில் ரோட்டில் போகிறவனு அந்த வேலையை செய்கிறான். அவனுக்கும் குழந்தை குட்டி இருக்குது, மருமக்கமார் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, வீடு வாசல் இருக்குது, சொந்தம் தான் இருக்குது, விசேஷங்கள் எல்லாமே அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல நமக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு இல்லாத ஒன்றை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அது அளவற்ற அவருடைய கிருபை. இந்த கிருபையை ஏன் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்த்தால், சுவிசேஷம் புறஜாதிகளுக்கு அறிவிக்கும்படியாய், அறிவிக்கப்படாத இடங்களில் கர்த்தரை குறித்து தான சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய கிருபையை ஆண்டவர் தந்திருக்கிறார். கையை உயர்த்தி ஆமேன் சொல்லுவோம். இந்த கிருபையை நீங்க பயன்படுத்தி இருக்கிறீங்களா? இந்த கிருபை உங்களுக்குள்ள பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறதா? நல்லா ஒன்ன புரிஞ்சுக்கணும். கர்த்தர் உங்களுக்கு கிருபை தந்திருப்பாருன்னா எல்லாருக்கும் கொடுத்த கிருபையை உங்களுக்கு தரமாட்டார். எல்லாருக்கும் ஏத்தாப்புல இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்த கிருபை எனக்கு வராது, எனக்கு கொடுத்த கிருபை உங்களுக்கு இல்லை. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கிருபைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் கொடுத்த கிருபையை நீங்க பயன்படுத்தணும். அதை பூட்டி வச்சிடாதீங்க. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, கிருபையை போக்கடித்து விட்டார்கள். கிருபையை போக்கடிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தனக்கு கொடுத்த கிருபையை பயன்படுத்தல அவங்க. தனக்கு கொடுத்த தேவ கிருபையை சிலர் உதாசீனப்படுத்துறாங்க. தேவன், அதாவது நீங்க பிராக்டிக்கலா புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்றேன். ஒருவர் உங்களுக்கு ஒரு பொருளை பரிசாக உங்களுக்கு தர்றார். ஒரு பிறந்த நாளுக்கோ அல்லது கல்யாண நாளுக்கோ அல்லது ஏதோ ஒரு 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 கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு பரிசு பொருள் கொடுக்குறாங்க. அந்த பரிசு பொருளை நீங்க ரோட்ல தூக்கி எரிஞ்சிட்டோ அல்லது வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா, அந்த கொடுத்த ஒரு நபர் வந்து பார்க்கும்போது அவர் எவ்வளோ மனவேதனைப்படுவார், எவ்வளோ மன உளைச்சல் ஆகும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பணம் செலவு பண்ணி இந்த மனுஷனுக்கு அல்லது இந்த மனுஷிக்கு இந்த கிஃப்டை கொடுத்து இந்த பரிசை கொடுத்தேன், ஆனால் அவங்க வெளியில தூக்கி போட்டிருக்கிறாங்களே, அல்லது கவனக்குறைவாக்கி வச்சிருக்காங்களே, இது உதாசீனப்படுத்திட்டாங்களே அப்படின்னு நம்ம எவ்வளவு மன வேதனைப்படுவோம், நம்ம மன உளைச்சல் உண்டாகும் நமக்கு. அதுபோலதான் ஆண்டவரும் சிலரை குறித்து மன உளைச்சல் படுகிறார். இங்க இருக்கிற சிலரை குறித்து ஆண்டவர் மன நொந்து போகிறார். காரணம் என்ன? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த கிருபையை நீங்க போக்கடிச்சிட்டீங்க, அந்த கிருபையை வெளியில போட்டுட்டீங்க, அந்த கிருபையை உதாசீனப்படுத்திட்டீங்க. உங்களுக்கு கொடுத்த தேவ கிருபை, சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய கிருபை, பாமர மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய கிருபை, ஒரு கிராமத்து ஜனங்களுக்கு கர்த்தரை குறித்துதான ஆமென் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு கிருபை, ஏழைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகள், ஆதரவற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய அந்த பெரிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தந்தார். ஆனால் நீங்களோ அவைகளை என்ன செய்துட்டீங்க? உதாசீனப்படுத்தி இருக்கிறீங்க. அந்த கிருபையை போக்கடிச்சிருக்கிறீங்க, கிருபையை உதாசீனப்படுத்திருக்கிறீங்க, கிருபை இழந்திருக்கிறீங்க. ஆமென். பிரியமானவர்களே, எல்லாருக்கும் அந்த கிருபை தரல, உங்களை நம்பி அந்த கிருபை ஆண்டவர் தந்தார். ஏன் தந்தாரு? என் பிள்ளை எனக்கு உண்மையா இருக்கும், எனக்கு சுவிசேஷத்துக்கு சாட்சியா நிற்கும், நான் கொடுத்த கிருபைக்கு உண்மையா இருக்கும்னு கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபை தந்தார். ஆனால் நீங்களோ அந்த கிருபையை போக்கடிச்சிருக்கீங்க, நீங்களோ அந்த கிருபையை உதாசீனப்படுத்திருக்கிறீங்க, கிருபையை ஒதுக்கி போட்டுட்டீங்க. அந்த விலையேறப்பட்ட கிருபையுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாம கொடுத்த சுவிசேஷ அழைப்புக்குண்டான கிருபையை நீங்க அற்பமாக்கிட்டீங்க.
யோசித்து பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை தேவன் தந்தார். படித்தவங்களுக்கும் பெரிய பெரிய பணக்காரங்களுக்கும் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்காத அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தந்தார். படிப்பறிவில்லாத நமக்கு தந்தார், அழகில்லாத நமக்கு தந்தார், அறிவே இல்லாத நமக்கு தந்தார், ஐஸ்வர்யம் இல்லாத நமக்கு தந்தார். காரணம் என்ன? அந்த கிருபையில தான் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். அந்த கிருபையில தான் உங்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்கிறது. அந்த கிருபையில தான் உங்களுக்கு மேன்மை இருக்கிறது. அந்த கிருபையில தான் உங்க உயர்வு இருக்கிறது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க கிருபையை போக்கடிச்சிடாதீங்க, உங்க கிருபையை விருதாவாக்கிறாதீங்க, கிருபையை வீணாக போட்டுறாதீங்க. அந்த கிருபைக்கு பங்காளிகளாக கர்த்தர் உங்களை இந்த காலவெளியில மாத்துவாராக. என்ன கிருபை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு கிருபையை கர்த்தர் தந்திருக்கிறார். சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வாசப்படியில உட்கார்ந்து இருக்கிற மகளே, கர்த்தர் உனக்கு கொடுத்த கிருபையை வீணாக்கிட்டியே. எப்ப பார்த்தாலும் அந்த ரோட்டு காட்டுல வேடிக்கை பார்த்துக்கிட்டு காலேஜுக்கு போற பிள்ளைகளையும் பயிர்களையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே கிடக்கிறது அல்ல வேலை. அது உங்க வேலை அல்ல. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு கிருபை புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. கர்த்தர் இந்த 40-50 வருஷத்துல எல்லாரும் செத்து போறாங்க, 60 வயசுல செத்து போறாங்க. உங்களுக்கு இன்னும் உயிரை தந்து 60 தாண்டி 70 தொட்டு 80 தொடுதுன்னா கர்த்தர் ஏன் உங்களை உயிரோட வச்சிருக்காருன்னா புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு பெரிய கிருபை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த கிருபையை போக்கடிச்சிடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன கிருபை தந்திருக்கிறாரு? இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் யோசித்து யோசித்து பாருங்க. சோத்திரம், உங்களோடு பிறந்தவர்கள் இன்றைக்கு இல்லை, உங்களோடு கல்யாணம் முடிச்ச எத்தனையோ பேர் இந்த உலகத்துல இல்லை, உங்களோடு வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு இல்லை. உங்கள் கணவன் மரித்திருக்கிறார், உங்கள் மனைவி மரித்திருக்கிறாங்க, உங்க பிள்ளைகள் எத்தனையோ பேர் மரிச்சிருக்கிறாங்க, உங்க நண்பர்கள், உங்கள் உறவுகள் இன்றைக்கு உங்க கூட இல்லை, உங்க பெத்த தாய் தகப்பன் உங்களோடு இல்லை. அவர்களெல்லாம் ஆண்டவர் எடுத்துவிட்டு உங்களை மாத்திரம் இன்னும் கிருபையை தந்து இந்த பூமியிலே அவர் வைத்திருக்காரே. ஆனால் காரணத்தோடு வைத்திருக்கிறார். என்ன காரணம் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க, புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க, ஒருவரும் பெரிய பெரிய ஊழியக்காரங்க போய் சுவிசேஷம் சொல்ல முடியாத சில கிராமங்களிலே சில வீடுகளில் தனிப்பட்ட முறையில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு இந்த கிருபையை தந்திருக்கிறார். கையை உயர்த்தி கண்ணை மூடி, கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபையை நாங்க இதுவரை பயன்படுத்தலைன்னா அந்த கிருபையை பயன்படுத்த ஆண்டவரே, சுவிசேஷத்தை அறிவிக்கிற கிருபை ஏற்றத்தாழ்வு இல்லை, பணம் படிப்பு இதெல்லாம் இதுக்கு அவசியம் இல்லை. கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை எந்த நேரத்திலையும் செய்வதற்கு கர்த்தாவே எனக்கு ஒரு கிருபை தந்தீரே. அந்த கிருபையை நான் போக்கடிச்சு விடாதபடிக்கு, வீண் பெருமைகளுக்காக நான் கிருபையை போக்கடிக்காதபடிக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக. ஆமென் என்று கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் என்னுவோம். நன்றி, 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 நன்றி பிரியமானவர்களே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
உங்களுக்கு கொடுத்த கிருபையை பயன்படுத்துங்க. உங்களுக்கு கொடுத்த தாளந்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு கொடுத்த தெய்வீக கிருபை அபிஷேகத்தை பயன்படுத்துங்க. ஏன் உங்களுக்கு கிருபை தந்தார்? எதிர்த்த வீட்டுக்காரன் பசியில சாவான், நீங்க சுகமா இருப்பீங்க. காரணம் என்ன? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபை. ஓ ஹல்லேலூயா. யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை பேர் இயேசு இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு இல்லாமல் ஒவ்வொருத்தையும் மரிச்சு கொண்டிருக்கிறாங்க. எத்தனை தற்கொலைகள், எத்தனை விக்கிரக ஆராதனைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நேற்று இரவெல்லாம் பாருங்க, வேன் வேனா ஏறி அமீர் சோத்திரம் மதுரை அழகர் கோயிலுக்கும் அங்கையும் இங்கையும் விக்கிரக ஆராதனையில மரித்து கொண்டிருக்கிறார்களே. கர்த்தரை விட்டு, கர்த்தர் என்கிற தெய்வத்தை விட்டு விக்கிரகத்துக்கும் கல்லுக்கும் மண்ணுக்கும் போய் தன்னை வித்து போடுகிறார்களே. இவர்கள் எங்க இருந்து வருகிறார்கள்? அவர்கள் எந்த தூரத்திலிருந்து வருகிறார்களா அல்லது வேறு தேசத்திலிருந்து வருகிறார்களா? உங்கள் வீட்டுக்கு அருகில, உங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில், உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில், இதற்கும் மேன்மையாக சொல்ல வேண்டும், உங்கள் உறவு முறைகள், உங்கள் சொந்த பந்தங்கள், உங்களுடைய பிள்ளைகளை இந்த காரியத்தை செய்கிறார்களே. நீங்கள் எங்கே போய் உங்கள் முகத்தை வைத்துக் கொள்வீர்கள்? உங்கள் கிருபையை நீங்க போக்கடிச்சதுதான் அர்த்தம். உங்க பிள்ளைங்க ஆண்டவரை விட்டு விலகி போறாங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபை வீணாய் போகுதே. சோத்திரம். உங்களுக்கு உங்க மருமக்கமார் பிசாசின் பிடியில இருக்கிறார்களா? விக்கிரக ஆராதனையில் இருக்கிறார்களா? அல்லது கிறிஸ்தவன் என்கிற போர்வையிலே சுற்றி திரிந்தாலும் கர்த்தரை ஆராதிப்பது இல்லாமல், தேவன் இல்லாமல் குடிகாரர்களாய், விக்கிரக ஆவி உள்ளவர்களாய், விபச்சார ஆவி உள்ளவர்களாய், வேசித்தன ஆவி உள்ளவர்களாய், தன் சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய், உலக ஆசாபாசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய் இருந்தார்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை நீங்கள் போக்கடித்திருக்கிறீர்கள், கிருபையை வீணாக்கி இருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் சத்தியம் சத்தியம்தான். சத்தியம் ஒருபோதும் மாறாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தகப்பன், ரெண்டு பிள்ளைகள், தாய் என்றால் உங்கள் பிள்ளைகள் ஆண்டவரை விட்டு விலகுவார்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை நீங்கள் போக்கடித்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கணவன் இருக்கிறான், மனைவி, ரெண்டு பிள்ளைகள் இருக்கார். உங்கள் கணவன் குடிகாரனா இருந்தால் நீங்கள் உங்கள் கிருபையை நீங்கள் போக்கடித்திருக்கிறீர்கள். காரணம் என்ன? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த, நம்பி கொடுத்த ரெண்டு பிள்ளைகள் அல்லது மூன்று பிள்ளைகள் அல்லது நான்கு பிள்ளைகளை நீங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் வளர்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவன் கொடுத்த கிருபை போக்கடித்திருக்கிறார். நம்பி கொடுத்த உங்கள் கணவன் குடிகாரனாக, வேசிக்கல்லனாக உலகம் முழுவதும் அலைவதற்கு காரணம் உங்களுக்கு கொடுத்த கிருபையை நீங்கள் போக்கடித்திருக்கிறீர்கள். ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த உயர்ந்த கனமான கிருபையை நீங்கள் போக்கடித்து விடாதிருங்கள். உங்கள் கிருபையை மேன்மை பாராட்டுங்கள். உங்கள் கிருபையை உயர்த்துங்க. உங்க கிருபை ஒரு நாளும் தாழ்ந்து போக உங்களை ஆண்டவர் தரல. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபை நீங்க அழிஞ்சு போறதுக்கு கிடையாது. கிருபையை வீணாக்காதிருங்கள். கிருபையை வீணாக்காதுங்க. உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படுறதுக்காக கிருபையில நின்று ஜெபிங்க.
முழங்கால் நின்று ஜெபிங்க. இன்னைக்கு நேர் முழங்கால் குறைந்து விட்டது, அதிக நேரம் ஜெபம் குறைந்து போட்டது. ஆமென் ஸ்தோத்திரம். வேத வாசிப்பு குறைந்து போனது. தேவ சமூகத்தில் பல மணி நேரங்கள் காத்திருந்த காத்திருப்பு இன்றைக்கு இல்லை. இரவிலே ஜெபித்தோம், பகலில் ஜெபித்தோம், மதியானத்தில் ஜெபித்தோம், நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவ சமூகத்திலே காத்திருந்தோம். அன்றைக்கு கிருபைக்காக காத்திருந்தோம். இன்றைக்கு கிருபை இருக்கிறது, ஆனால் தேவனோடு காத்திருக்கிற நேரங்கள் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு கிருபை இருக்கிறது, தேவனோடு பேசுகிற நேரங்கள் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு நமக்குள்ளே கிருபை இருக்கிறது, ஆனால் அதிக முக்கியத்துவம் நாம் மொபைல் போனுக்கும் டெலிபோனுக்கும் செல்போனுக்கும் உலக ஆசைகளுக்கும் டிவிக்கும் இந்த காரியங்களுக்கு நம் நேரத்தை செலவழிக்கிறோம். அன்றைக்கு கிருபை இல்லை, கிருபைக்காக ஜெபித்தோம் பல மணி நேரங்கள், ஆனால் கிருபை அன்றைக்கு கிடைக்க தாமதமானது. ஆனால் இன்றைக்கு கிருபை இருக்கிறது, ஆனால் தேவனோடு பேச நேரம் உங்களுக்கு கிடைப்பது இல்லை. ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் வேதனையோடு கண்ணீரோடு இந்த காலவேளையிலே உங்களோடு பேசுகிறார். எதற்கு நேரத்தை ஒதுக்குகிறீர்கள்? எதற்கு உங்களுடைய கிருபைகளை பயன்படுத்துகிறீர்கள்? எதற்கு உங்கள் திறமைகளை பயன்படுத்துகிறீர்கள்? இந்த காலவேளையிலே, இந்த ஆலயத்திலே, இந்த ஜெபத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவன் கொடுக்கிற நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தையை தருகிறார். நான் கொடுத்த கிருபையை நீ ஏன் போக்கடித்துக் கொண்டிருக்கிறாய்? நான் கொடுத்த பலனை ஏன் போக்கடித்துக் கொண்டிருக்கிறாய்? சாக வேண்டிய உனக்கு ஜீவனை தந்து வாழ வைத்திருக்கிறதுக்கு இந்த கிருபை தந்தனே, ஏன் இந்த கிருபை தந்தேன்? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று இந்த காலையிலே கர்த்தர் உங்களை பார்த்து தனிப்பட்ட முறையிலே கேட்கிறார். எனக்கு வயதானது, நான் எப்படி இந்த கிருபை பயன்படுத்த முடியும் என்று நீங்கள் யோசிப்பீர்களே. ஆனால் பயன்பட முடியாத ஒரு நபருக்கு கிருபை தேவன் தரமாட்டார். நீங்கள் வயது ஆனாலும், 80 வயதானாலும் கர்த்தர் உனக்கு கிருபை தந்தார்னா அந்த கிருபை உன்னை வாழ வைக்கும், உன்னை ஊழியம் செய்ய வைக்கும். அந்த கிருபையை ஒரு நாளும் தேவன் அலட்சியப்படுத்த விடமாட்டார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை பயன்படுத்துங்க. ஏன் கர்த்தர் கிருபை தந்தார்? ஆமென் ஸ்தோத்திரம். அந்நியருக்கும் பரதேசிகளுக்கும் தரித்திரர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக கர்த்தர் இந்த கிருபையை உங்களுக்கு தந்திருக்கிறார். ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோம். கையை உயர்த்தி, ஆண்டவரே, ஏன் எங்களுக்கு கிருபை தந்தீர்? எதற்காக இந்த கிருபை தந்தீர்? ஒரு நாள்ல கிருபை இல்லை, ஆனால் அதிக நேரம் ஜெபித்தோம். அன்றைக்கு கிருபை இல்லை, அதிக நேரம் உபவாசித்தோம். ஆண்டவரே, இந்த கிருபை கிடைப்பதற்காக பல மணி நேரங்கள் உபவாசித்து ஜெபித்தோம், பல நாட்கள் ஜெபித்தோம், பல மாதங்கள் ஜெபித்தோம். ஆனால் இந்த கிருபை இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில இருக்கிறது. ஆண்டவரே, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க, அறிவிக்கப்படாத இடங்களிலே போய் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய கிருபை இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உம்மோடு கூட நேரம் செலவழிக்க முடியவில்லை, எங்களால் வேதம் வாசிக்க முடியவில்லை, எங்களால் அதிக நேரம் ஜெபிக்க முடியவில்லை, அதிக நேரம் நேரம் முழங்கால் படியிட முடியவில்லை. ஆண்டவரே, ஒரு நாளில 8 மணி நேரம் 9 மணி நேரம் எல்லாம் நேரம் முழங்காலில் நின்று ஜெபித்திருக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு பசி தெரியவில்லை, அன்றைக்கு பட்டினி தெரியவில்லை, அன்றைக்கு சொந்தம் தெரியவில்லை, பந்தம் தெரியவில்லை, பிள்ளைகள் தெரியவில்லை, மனைவி கணவன் தெரியவில்லை. அன்றைக்கு உம்முடைய முகம் மாத்திரம் எங்களுக்கு தெரிந்தது ஆண்டவரே. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய செலவினங்கள் ஆண்டவரே, கணவன் மனைவி பிள்ளைகள் ஆண்டவரே, சொந்த பிள்ளைகள், படிப்பு, பணம், பொருளாதாரம், உணவு முறைகள், உடை, இதற்காகவே எங்கள் கண்கள் தேடுகிறது ஆண்டவரே.
அன்றைக்கு இருந்த அந்த ஜெப வாழ்க்கை எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. அன்றைக்கு இருந்த எங்களுடைய ஆவிக்குரிய வைராக்கியம் வருவதாக, அன்றைக்கு இருந்த எங்களுடைய இருதய பாரம் வருவதாக. ஆத்துமாக்களை குறித்து நாங்கள் அழுத அழுகை இன்னும் ஒருமுறை எங்களுக்கு அந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமையை எங்களுக்கு திரும்ப தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆசா பாசங்களுக்கு எங்கள் உள்ளங்கள் இடம் கொடுக்காமல் உம்மையே தேட, உமக்கே எங்கள் இருதயத்தை அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. கர்த்தாவே, நீ அப்படியே செய்ய போறதுக்காய் சோத்திரம் என்று சொல்லுவோம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நல்ல கையை தட்டி சோத்திரம், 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 சோத்திரம். ஆண்டவரே, அந்த கிருபையை பயன்படுத்த உதவி செய்வீராக. ஒரு நாளும் கிருபைகளை போக்கடித்து விடாதீர்கள். உங்களுக்கு கொடுத்த தேவன் கொடுத்த கிருபை கர்த்தர் மறுபடியும் உங்களோடு பேசுகிறார். உங்களுக்கு கொடுத்த கிருபையை போக்கடிச்சிடாதீங்க. ஒரு பெரிய கல்லூரி வாசலிலே ஒரு வயதான ஒரு தாயார், அவர்களுக்கு கண்ணு தெரியும், ஆனாலும் ஒரு கூலிங் கிளாஸ் கருப்பு கண்ணாடி போட்டு அந்த காலேஜுக்கு வருகிற பிள்ளைகள்கிட்ட எனக்கு கண்ணு தெரியாது, என்னை அந்த பக்கம் கொண்டு போய் விடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே அந்த பிள்ளைகள், வாலிப பிள்ளைங்க, இங்கிட்ட ஒரு பிள்ளை அங்கிட்ட ஒரு பிள்ளை கையை பிடிச்சிட்டே கூட்டிட்டு போய் அந்த பக்கம் விடுவாங்களாம். இந்த அம்மா இந்த பக்கம் கையை பிடிச்சும் போதே, உன் பேர் என்ன பேருமா, உங்க ஊர் என்ன, நீ யாரு, என்ன, எவ்வளோ, எப்படிமா இருக்க, நான் ஒரு கிறிஸ்தவன், இயேசு என் பாவங்களை மன்னிச்சிருக்கிறாருன்னு, அவர் ரத்தத்தால் என்னை கழுவிருக்கிறார், எனக்காக அவர் சிலுவையில தொங்கினார்னு அந்த அம்மா கையை பிடிச்சோடனே சொல்லிட்டே போவாங்களாம். அதுக்குள்ள அந்த அந்த ரோடை தாண்டிடுவாங்களாம். உடனே ரொம்ப நன்றிமா, இயேசு உன்னை நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அங்கிட்டு இருந்து ரெண்டு பிள்ளைகிட்ட சொல்லுவாங்களாம், கண்ணு தெரியாதம்மா என்னை அங்கிட்டு கொண்டு விடுமான்னு. அங்கிட்டு ரெண்டு பேருக்கு சுவிசேஷம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 100 பேர் 200 பேருக்கு அந்த அம்மா டெய்லி சுவிசேஷம் சொல்லுவாங்க. ஒரு நாள் காலேஜ் அருகில் அந்த அம்மா மரிச்சு போயிட்டாங்களாம். ஒரு 2-4-5 வருஷம் கழிச்சு அவங்க இறந்தாங்களாம். அவங்க இறந்த உடனே அவங்க இறந்ததை அந்த காலேஜில் இருக்கிறவங்களுக்கு நான் கேள்விப்பட்ட உடனே எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து அந்த அடக்காராதனை நடத்தினார்களாம். அடக்காராதனையில கிட்டத்தட்ட 300 பாஸ்டர் அந்த அடக்காரனைக்கு வந்தாங்களாம். சோத்திரம், அனாதையாய் சாக வேண்டிய ஒரு தாயார் 300 ஊழியக்காரங்க வந்தாங்களாம். 300 ஊழியக்காரன்னு சாட்சி சொன்னாங்களாம். இதே காலேஜில் நான் படிக்கும்போது இந்த அம்மா எனக்கு சுவிசேஷம் சொன்னாங்க, இந்த அம்மா எனக்கு சுவிசேஷம் சொன்னாங்க, கண்ணு தெரியாதுன்னு அங்கிட்டு கொண்டு விட்டேன், இங்கிட்டு கொண்டு விட்டேன். ஒவ்வொரு நாளும் சுவிசேஷம் அறிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த அம்மாவுக்கு தேவன் கொடுத்த கிருபை இந்த அம்மா பயன்படுத்தி இருக்கிறது. சுவிசேஷம் சொன்னாங்களாம். ஒரு சாதாரண வயதான சாக வேண்டிய ஒரு தாயார் கொடுக்கப்பட்ட 4 வருஷத்துல 300 ஊழியக்காரர்களை உருவாக்க முடியுமானா, உங்களுக்கு எனக்கும் தேவன் கொடுத்த ஜீவன், தேவன் கொடுத்த கிருபை, தேவன் கொடுத்த கிருபாவரங்களை வச்சு லட்சங்களுக்கு தேவனை அறிவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். கைதட்டி நல்ல அபிஷேகத்தில் நிறைந்து ஓ ராபா காமாராதியா தரலரவா, கர்த்தர் கொடுத்த கிருபையை, கர்த்தர் கொடுத்த பலனை, கர்த்தர் கொடுத்த வைராக்கியத்தை அவருக்காக பயன்படுத்த கர்த்தர் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒரு சாதாரண ரோட்ல போற ஒரு பிள்ளைய சாதாரணமா நினைச்சிடாதீங்க. உங்க கூட மார்க்கெட்டுக்கு வர்ற ஒரு பிள்ளைய சாதாரண நினைச்சிடாதீங்க. நீங்க கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல டெய்லி விடும்போது உங்க பிள்ளைகளை நீங்க சாதாரண நினைச்சிடாதீங்க. அந்த பிள்ளைகள் ஆயிரங்களுக்கு அதிபதிகளாக தேவன் மாற்றுவார். அவர்களுக்கு தேவை சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபை என்ன? உங்கள் பிள்ளைகளை சுவிசேஷத்துக்குள்ளே கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபை ஏன்? உங்க பிள்ளைகளை ஆண்டவர்கள் நடத்ததானே, உங்க கணவன் நடத்ததானே, உங்க மனைவியை நடத்ததானே. தெருவில் உங்க பக்கத்து வீட்டில் சுவிசேஷம் சொல்றீங்களா? உங்க எதிர்த்த வீட்டில் சுவிசேஷம் சொல்றீங்களா? யாராவது உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கும் போது இயேசு நல்லவர், இயேசுவை நம்புன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறோமா? இனி வரும் நாட்கள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை நீங்க வீணாக்கிறாதீங்க. ஒரு ஜிஹெச்சுக்கு போனா கூட ஒரு 4 பேரை பார்த்து இயேசுனை நேசிக்கிறான்னு சொல்ல முடியலன்னா உங்க கிருபையை நீங்க போக்கடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். கிருபை போக்கடிச்சிடாதீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபை பயன்படுத்திருங்கம்மா. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாளந்தை பயன்படுத்திருங்க. எல்லாருக்கும் கொடுக்கல, உங்களுக்கு தந்தார். ரோட்ல டீ கடையில வெட்டியா உட்கார்ந்து பேசுறவனுக்கு கிருபை இல்லை, கர்த்தர் உங்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். சோத்திரம். யோசனை பண்ணி பாருங்க. நம்மளால இப்ப அம்மாவுக்கெல்லாம் எந்திரிச்சு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி வேலை செய்ய முடியல, ஆனா கிருபை இருக்கு. கிருபை சும்மா கொடுத்துருப்பாரா? சும்மா கொடுத்துரு. ஆண்டவருக்கு தெரியாது இந்த மாதிரி கால் வலிக்கும்னு தெரியாதா? கால் முடியாதுன்னு தெரியாதா? ரொம்ப நேரம் நடக்க முடியாதுன்னு கர்த்தருக்கு தெரியாதா? வெயிட் தூக்க முடியாதுன்னு கர்த்தருக்கு தெரியாதா? தெரிந்தும் கிருபை தந்தாருன்னா இவர்களை வைத்து செய்ய வேண்டிய அற்புதமான காரியம் இன்னும் காத்திருக்கிறது. இவர்கள் இன்னும் சொல்ல வேண்டிய சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டிய ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள். இவர்களை கொண்டு கள்ளிப்பட்டியிலே இன்னும் அறிவிக்கப்படாத இடங்கள் இருக்கிறது, அறிவிக்கப்படாத ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தர் இன்னும் ஜீவனை தந்திருக்கிறார். இங்க என்றோ மரிக்க வேண்டிய ஆளுக்கு கர்த்தர் மறுஜீவன் தந்தாரே ஆனால், மறுபடியும் ஜீவனை தந்திருப்பாரே ஆனால், கர்த்தர் கொடுத்த கிருபையை நீங்க வீணாக்கிறாதீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையை வீணாக்கிறாதீங்க. இரவுல தூங்கும்போது ஆத்துமாக்களுக்காக கதறுங்க. எதிர்த்த வீட்டுல கேட்டாலும் கேட்காட்டாலும் சபைக்கு வா, சபைக்கு வா, சபைக்கு வான்னு சொல்லுங்க. 10 நாள் சொல்லுங்க, ஒரு மாசம், ஒரு வருஷம் கூட சொல்லுங்க. ஆனா ஒரு நாள் நிச்சயம் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும். நீங்கள் காலையில் எழுந்து வெளியே வந்த உடனே சபைக்கு வாரியா, 300 நாள் ஜெபம் நடக்கு, வாமா கர்த்தரை ஆராதிக்கிற, இயேசு உன் கஷ்டத்துல மாத்துவார்னு நீங்க டெய்லி சொல்லுங்க. இந்த 300 நாள் முடிவுக்குள்ள அந்த ஆத்மாவை கர்த்தர் சபைக்குள்ள கொண்டு வருவார். கிருபை பலன் உள்ளது, கிருபையால் முடியாதது ஒண்ணுமில்லை. கையை உயர்த்தி அல்லேலூயா. அப்போ எதுக்கு பவுலுக்கு கிருபை தந்தாரா ஆண்டவர்? புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்க. நம்பர் 2, ரெண்டாவது ஆண்டவர் ஒரு கிருபை தந்திருக்கிறார். அதை பார்த்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். அதே மூன்றாம் அதிகாரத்துல 11வது வசனம், இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருக்கிற ரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாக காண்பிக்கிறதுக்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது ஒரு கிருபை இருக்கு, இது ரொம்ப விசேஷமானது. இந்த கிருபை ஏன் நான் விசேஷமானதுன்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த ரெண்டாவது தேவன் கொடுத்த கிருபை சும்மா கிடையாது. முதல் ஆண்டவர் கொடுத்த கிருபை அறிவிக்கப்படாத புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க.
அன்றாடு பார்க்கிற ஜனங்களுக்கு கர்த்தரை குறித்ததான வெளிப்பாடுகளை சொல்ல, அவர்களுக்கு இயேசு நல்லவர், இயேசு எப்படிப்பட்டவர் என்ற காரியங்களை சொல்லுவதற்கு முதல் கிருபை. ஆனால் இரண்டாவது ஒரு கிருபை இருக்கிறது. அந்த கிருபை விலையேறப்பட்டது. அது எப்படின்னா, ஆதி காலங்களாய் மறைந்திருக்கிற தேவத்துவத்தின் ரகசியம் இன்னதென்று அறிவிக்கத்தக்கதாக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? முதல் கிருபை எல்லாருக்கும் கிடைச்சிரும். ஆனா ரெண்டாவது கிருபை இன்னும் தேவனை நேசிக்கிறவர்களுக்கு, தேவ சமூகத்திலே பல மணி நேரங்கள் காத்திருக்கிறவர்களுக்கு, கர்த்தாவே ஏதாவது இந்த பூமியிலே நான் சாகிறதுக்குள்ள சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கிருபை ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்கு ஒரு கிருபை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு குடும்பத்துக்கு போறோம், அந்த குடும்பத்தில் என்ன கண்டிஷன்ல இருக்காங்க நமக்கு தெரியாது. ஆனா உள்ள போன உடனே தேவன் நம்மளுக்கு சொல்லுவார், இந்த நிலைமையில இருக்கு இந்த குடும்பம், இதை எடுத்து சொல்லு, நான் சொல்றேன் சொல்லுன்னு சொல்றாரு பாருங்க. அந்த குடும்பத்துடைய காரியங்களை, ரகசியங்களை, மறைந்து கிடக்கிற ரகசியங்களை, ஒளிந்து கிடக்கிற ரகசியங்களை எடுத்து அந்த ஜனங்களுக்கு சொல்ல, இந்த நிலைமையில இருக்க, இப்படி இருந்தா நீ இப்படி ஆயிருவே, சரியாகு, கர்த்தர் உன்னோடு பேசுறார். இந்த ரகசியத்தை வெளிப்படுத்துறதுக்கு கர்த்தர் ஒரு கிருபை தந்திருக்கிறார். அந்த கிருபை விலையேற பெற்றது. அந்த கிருபை இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தர வேண்டும். தந்திருப்பாரையானால் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். அல்லேலூயா. ரகசியத்தை வெளிப்படுத்துகிற கிருபை. ரகசியம்னா என்ன? ஒருத்தர் குடும்பத்தில் இருக்கிற ரகசியங்களை சொல்றதல்ல, மறைந்து கிடக்கிற பிரச்சனைகளை வெளியே சொல்ல, மறைந்து கிடக்கிற சுகத்துக்கு தேவையான அத்தனை காரணங்களும் அடைக்கப்பட்டிருக்கிறவைகளை வெளிக்கொண்டு வர கர்த்தர் ஒரு ரகசியத்தை உங்களுக்குள்ள அந்த கிருபையாக வைத்திருக்கிறார். ஆதி காலங்களாய் அம்மை சோத்திரம், நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள் மூலமாய் பெரிய பெரிய பல வருஷங்களுக்கு முன்பதாக நடந்தவைகளை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் தந்திருக்கிறார். அல்லேலூயா. சில குடும்பத்துக்கு போகும்போது பிரச்சனை அவங்களால இல்ல, அவங்க பிள்ளைகளால இல்ல, அவங்க தகப்பனுக்கும் தகப்பன், அவங்க தாத்தாவுக்கு தாத்தா ஒருத்தர் பிரச்சனையா இருந்திருப்பாரு. அந்த ரகசியத்தை கூட சொல்றதுக்கு கர்த்தர் நமக்கு அந்த கிருபையை தந்திருக்கிறார். பவுல் சொல்றார், எனக்கு சும்மா கிருபை தரல, ஒன்று தரித்திரருக்கும் அறிவிக்கப்படாத இடத்துல சுவிசேஷத்தை அறிவிக்க இந்த கிருபை தந்தார். இரண்டாவது சொல்றார், ஆதி காலங்களாய் மறைந்திருக்கிற தேவத்துவத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தத்தக்கதாக எனக்கு இந்த கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் உங்களுக்கு அந்த கிருபை தந்தார் தெரியுமா? தேவத்துவத்தின் ரகசியங்கள். இன்னைக்கு எனக்கு நான் விசுவாசிக்கிறேன், இப்ப நாளைக்கு பிரசங்கம் பண்றோம் அப்படின்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்றோம்னா கர்த்தர் எனக்கு எப்படிப்பட்ட கிருபை தருகிறாரா? ஆதி காலங்களாய் இதுல எழுதப்பட்டிருக்கிற தேவத்துவத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபை தருவார். புரியாதவைகளை புரிய வைப்பார், தெரியாதவைகளை தெரிய வைப்பார். அல்லேலூயா, ஆமென். நேற்று ஒரு அம்மா எனக்கு ஒரு சந்தேகத்தை கேட்டாங்க. நீங்க வாசிங்க, 1 கொரிந்தியர் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம்.
12லிருந்து வாசிக்கிறேன். நீங்களும் ஆவிக்குரிய வார்த்தைகளை நாடுகிறபடியினால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்க அவைகளில் தேறும்படி நாடுங்கள். அப்படியே அந்தபடியே அந்நிய பாஷையிலே பேசுகிறவன் அதன் அர்த்தத்தை சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில் நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாயிருக்கும் என்று சொல்றார். என்ன அப்போ என்ன கேட்டாங்க கேள்வி? அப்ப அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணா விண்ணப்பம் பண்ணா என்னுடைய கருத்து வீணா இருக்கும்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு புரியல. இல்லையா? கருத்து வீணா, பைபிள் சொல்லுது, நீ அந்நிய பாஷை பேசும்போது அதோடைய ரகசியத்தை, அதோடைய வெளிப்பாடை, அதோடைய அர்த்தம் உனக்கு தெரியல அப்படின்னா, நீ அந்நிய பாஷையில விண்ணப்பம் பண்ணினா உனக்கு அது கருத்தே புரியலன்னா அது உனக்கு பலனற்றதா இருக்கும், கருத்து இல்லாம போயிருமே அப்படின்றார். அப்போ நம்முடைய அந்நிய பாஷை எப்படி இருக்கணுமா? கருத்துள்ளதா, உங்களுக்கு புரிகிறதா? அப்ப விண்ணப்பம் ஆவியில விண்ணப்பம், நான் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும். ஆவியில விண்ணப்பம் பண்ணலாம், அந்நிய பாஷையில விண்ணப்பம் பண்ணலாம், அபிஷேகத்தில் விண்ணப்பம் பண்ணலாம். ஆனால் அதன் கருத்து உங்களுக்கு அறிந்திருக்க வேண்டும். கருத்து அறியாமல் நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பம் கேட்கப்படும், ஆனால் அதன் கருத்து உங்களுக்கு பயனற்றதா இருக்கும். அல்லேலூயா, ஆமென். அப்போ ஒரு விண்ணப்பம் பண்ணா கூட வெளிப்பாடோட மறைந்திருக்கிற ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாம் விண்ணப்பம் பண்ணணும். நார்மலா விண்ணப்பம் பண்றது வேற, ஆவியில விண்ணப்பம் பண்றது வேற. ஆவிலையும் பாடுவேன், கருத்தோடும் ஆவியில விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன். எந்த விண்ணப்பம் நீங்க பண்ணாலும் அதன் கருத்தை அறிந்தவர்களாய் விண்ணப்பம் பண்ணணும். எப்படின்னா, இப்போ இந்த அம்மா வராங்க, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்கின்றாங்க. அந்த வயிற்று வலியை அறிந்து ஜெபிக்கணும். வயிற்று வலியை அறிஞ்சு ஜெபிக்கணும். என் மகனுக்கு காய்ச்சல்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, ஆண்டவரே அந்த மகனுக்கு சுகமாக்கும் இயேசு நாமத்தில் ஆமேன்றது அல்ல, அந்த வலி அறிந்து. அதே இது நம்ம பிள்ளைக்கு அது வலி இருந்தா, அந்த காய்ச்சல் இருந்தா, அது படுக்கையில் இருந்தா, அது முடியாம இருந்தா நம்ம எப்படி அழுவோமோ அந்த கருத்தை அறிந்து ஜெபிக்கணும். அதான் ஆவியில ஜெபிக்கிறது. கருத்தறிந்து ஜெபிக்கணும், பலனறிந்து ஜெபிக்கணும். அந்நிய பாஷை பேசினா கூட அந்த அர்த்தம் அறிந்து ஜெபிக்கணும். அப்படிதான் அங்க பைபிள்ல போட்டிருக்கு. அப்போ ஆதி காலங்களாய் மறைந்திருக்கிற தேவத்துவத்தின் ரகசியத்தை அறிவதற்கு தேவன் இந்த கிருபையை நமக்கு தந்திருக்கிறார்.
Hallelujah.
உண்மைதானா?
Amen.
ஆமென். அப்ப முதல்ல ஒரு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை ஏன்? சுவிசேஷத்தை அறிவிக்க. இரண்டாவது ஒரு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களுக்கு அவருடைய ஆதி காலங்களாய் மறைந்திருக்கிற ரகசியங்களை வெளிப்படுத்தத்தக்கதாக ஒரு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு கிருபையும் சேர்ந்துச்சுன்னா நாம் 1000 ஆத்துமாக்களை அல்ல, லட்சங்களை நம்முடைய சபைக்கு கொண்டு வர நம்மால் முடியும்.
Amen.
ஜெபம் பண்ணலாமா?
Hallelujah.
எல்லாரும் கண்ணை மூடி, ஆண்டவரே அந்த ரகசியத்தை எங்களுக்கு சொல்லுங்க. என்ன ரகசியமா அது எங்களுக்கு சொல்லுங்க ஆண்டவரே. ஏதோ சும்மா ஏனாதான ஊழியம் செய்யறது அல்லப்பா, ஏதோ சும்மா சபையில போய் ரெண்டு வசனத்தை பிரசங்கம் பண்றது அல்ல ஆண்டவரே, அதன் அர்த்தங்களை சொல்ல வேண்டும், அதன் கருத்துக்களை சொல்ல வேண்டும். எங்களுடைய ஊழிய பாதையில ஒரு வெளிப்பாடு எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும் ஆண்டவரே. எல்லாரும் கண்ணை மூடி ரீமா லாக்கா ராபா ஷியா ராபாலா. இயேசுவின் நாமத்தில் ஒரு வெளிப்பாடு தேவை ஆண்டவரே. ஏதோ சும்மா கைத்தட்டுறது அல்ல, ஒரு சும்மா ஜெபிக்கிறது அல்ல. நாங்க ஜெபம் பண்ணாலே கர்த்தருடைய கிரியை இருக்கணும் ஆண்டவரே, ஒரு வெளிப்பாடு இருக்கணும் ஆண்டவரே, ஒரு தேவ வல்லமை இருக்கணும் ஆண்டவரே. அல்லேலூயா. ஏனோ தானோன்னு ஊழியம் செஞ்சதெல்லாம் போதும் ஆண்டவரே. இனி வரும் நாட்கள்ல கர்த்தருக்காக எழும்பி நிற்கிற ஆண்டவரே, கிருபையை பயன்படுத்துகிற ஒரு ஊழியக்காரனா கர்த்தர் வைங்க, விசுவாசியா வைங்க. கிருபையை போக்கடித்து விடாதபடிக்கு கிருபையின் மேன்மை அறியணும். கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருப்பாரு, ஆனா கிருபையை நம்ம வீணாக்கிடுவோம். நல்ல பிரசங்கம் பண்ண கிருபை தந்தார்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம், நேரம் கிடைத்தாலும் கிடைக்காட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ண வேண்டும் பவுல் சொல்றார். ஆனா சில நேரங்களில் நமக்கு பிரசங்கம் பண்ண கிருபை கர்த்தர் தந்தும் நம்ம பிரசங்கம் பண்றதில்லை. பாடக்கூடிய கிருபை தந்தும் பாடுறதில்லை. உபதேசம் பண்ண வேண்டிய கிருபை தந்தும் உபதேசம் பண்றதில்லை. ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த கிருபையை அற்பமா நினைச்சிடாதீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையை வீணாக்கிறாதீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையை பயன்படுத்துங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.